Siragadikka Aasai next week new promo. Meena மறுபடியும் கிரிஷை பார்க்குறாங்க. ஆனால் கிரிஷா அதுக்குள்ளே மிஸ் ஆகிடுறாங்க. இந்த கிரிஷி எங்கே தான் இருக்கான், எனக்கு சந்தேகமாகவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏதோ ஒன்று தப்பாக இருக்கு, ஆனால் என்னன்னு ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருக்காங்க. அப்புறம் வீட்டில் வந்து அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக முத்து மீனா மீனான்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க சொல்லுங்கன்றாங்க. மீனா ரொம்ப நேரமாக கத்திட்டு இருக்கேன் நான், என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அது வந்து என்னாச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க நான் கிருஷை பார்த்தேன். என்னது கிருஷை பார்த்தியா? ஆமாங்க, இது ரெண்டாவது முறையை பார்த்தேன். எங்கே இருக்கா, என்ன பண்ணுறான், கூட்டிகிட்டு வர்றது தானே. எங்க அதுதாங்க ரெண்டு முறையும் நான் கூட்டிகிட்டு வரலான்னு போனேன். ஆனால் அதுக்குள்ளே யாரோ ஒருத்தர் வந்து காரில் ஏற்றிட்டு போயிட்டாங்க. அப்புறம் இன்னொரு டைம் பார்த்தா இன்னொரு டைமும் காரில் ஏற்றிட்டு போகிறாங்க. ஆனால் என்ன நடக்குதுன்னு எனக்கு இப்போ வரைக்கும் ஒன்றுமே புரியலங்க அப்படின்ட்டு ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. என்ன மீனா சொல்லிட்டு இருக்க? அதுதாங்க தெரியல எனக்கு, என்ன ஓ கிருஷி ஏதாச்சும் பெரிய ஆபத்தில் மாட்டிக்கிட்டானோன்ட்டு என்னுடைய உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு இங்கே பார், அப்படியெல்லாம் இருக்காது, அவங்க நார்மலாக தானே கூட்டிகிட்டு போனாங்க, கிருஷி அழுதுட்டு போனானா என்ன, அப்படியெல்லாம் இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன, யாரோ தெரிஞ்சவங்க வீட்டில் தான் இருக்காம, கவலைப்படாத, என்ன ஏதுன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலான்றாங்க. ஏங்க அந்த லைனில் இருக்கானா, அப்போ அங்கே இருக்கிற ஸ்கூலில் அவன் படிப்பானோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டு மீனா, அப்படி தான் இருக்கும், கண்டிப்பாக அங்கே இருக்கிற ஸ்கூலில் தான் படிப்பான். அப்பப்போ அந்த லைனில் போகிறேன்னா அங்கே பக்கத்தில் என்ன ஸ்கூல், ஒரு ஸ்கூல் இருக்குங்க, நான் கூட வந்து பூ ஆர்டர் இருக்குன்னு சொன்னேன்ல, அங்கே தான் படிப்போணும்னு எனக்கு தோணுது. சரி நம்ம அங்கே போயிட்டு வாட்ச் பண்ணி பார்க்கலாம், அங்கே கிருஷி படிக்கிறானா அப்படின்ட்டு முத்துவும் மீனாவும் அந்த ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது, கிருஷ் அந்த இடத்துல கண்டுபிடிச்சிட்டு போகிறாங்களா இல்லையா அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.